Ungal Sinthanaiku. வஞ்சிக்கும் ஆவிகளின் உபதேசம் என்றால் என்ன? வேதத்தில் இந்த உபதேசத்தை பற்றி ஒரு இடத்தில் மட்டும் வருகிறது. இந்த உபதேசங்களை பற்றிய புரிதல் விசுவாசிகளுக்கு மிகவும் அவசியம். Doctrines of devil is different from doctrines about devil. இரண்டு காரியங்களை வஞ்சிக்கிற ஆவிகளின் உபதேசமாக வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த உபதேசம் இரட்சிப்பின் உபதேசத்திற்கு நேர் எதிர்மறையானது. இது ஒரு ஆவிக்குரிய மோசடி. இந்த உபதேசங்களை சாத்தான் ஆதி முதல் சபையில் நுழைத்து மனித முயற்சியை உயர்த்திப் பிடிக்கிறான். இதை விசுவாசிகள் சரியான முறையில் புரிந்து கொள்ளாவிட்டால் தேவன் நமக்கு அருளும் இலவச இரட்சிப்பை இழந்துவிடுவோம். இந்த செய்தியில் இதை பற்றி தெளிவான விளக்கத்தை நீங்கள் கேட்கலாம்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் சிந்தனைக்கு என்ற தலைப்பில் என்னுடைய செய்திகளை கிரமமாக கேட்டு வர உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் இந்த செய்தியை இப்பொழுதுதான் முதல் முதலாக கேட்பீர்கள் என்றால், இந்த செய்திகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் அப்படி செய்யும் பொழுது என்னுடைய செய்திகளை பற்றியுள்ள நோட்டிபிகேஷன் உங்களுக்கு கிரமமாக வந்து சேரும். இந்த நாளுடைய தலைப்பு என்னவென்றால், பேய்களுடைய உபதேசம் என்றால் என்ன? What is the doctrine of demons? இதற்கு அடிப்படையாக உள்ள வசனம் எதுவென்றால், பவுல் தீமோத்தேயுக்கு எழுதிய முதலாவது கடிதம் 4வது அதிகாரம் 1-2 பார்க்கலாம்.
ஆகிலும் ஆவியானவர் வெளிப்படையாய்ச் சொல்லுகிறபடி பிற்காலங்களிலே மனசாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசுகளின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகிப் போவார்கள். விவாகம் பண்ணாதிருக்கவும் விசுவாசிகளும் சத்தியத்தை அறிந்தவர்களும் ஸ்தோத்திரத்தோடே அனுபவிக்கும்படி தேவன் படைத்த போஜன பதார்த்தங்களை விலக்கவும் வேண்டுமென்று அந்த பொய்யர் கட்டளையிடுவார்கள்.
இந்த வசனத்தின் அடிப்படையில் பிசாசின் உபதேசம் என்றால் என்ன என்பதை குறித்து நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த பிசாசினுடைய உபதேசம் என்கிற வார்த்தை இந்த ஒரு இடத்தில் தான் புதிய ஏற்பாட்டில் வருகிறது. தெளிவாக பிசாசினுடைய உபதேசம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை புரிந்து கொள்வதற்கு முன்பாக மூன்றாம் அதிகாரத்தினுடைய இறுதி பகுதியை பார்க்க வேண்டும். மூன்றாம் அதிகாரத்தின் இறுதி பகுதி என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், தேவ பக்திக்குரிய ரகசியம் என்று ஒரு காரியத்தை குறித்து பவுல் எழுதுகிறார். அது என்னவென்றால், தேவ பக்திக்குரிய ரகசியம் என்பது தேவன் மாமிசத்தில் வெளிப்பட்ட காரியம், ஆவியிலே நீதி உள்ள என்று விளங்கப்பட்ட காரியம் என்று, தேவதூதர்களால் காணப்பட்ட காரியம் என்று தேவ பக்திக்கு ஒரு ரகசியத்தை சொல்லிவிட்டு இந்த 4ஆம் அதிகாரத்தில் பிசாசுடைய உபதேசம் என்று ஒரு காரியத்தை சொல்கிறார். தேவ பக்திக்குரிய ரகசியத்தை மழுங்க பண்ணும்படியாக, ஒன்றுமில்லாமல் ஆக்கும்படியாக, அதனுடைய மகிமையை மட்டம் தட்டும்படியாக பிசாசு உபதேசத்தை சொல்வதாக இங்கு பவுல் சொல்கிறார். அவனுடைய நோக்கம் என்ன? தேவபக்திக்குரிய அந்த மேன்மை புரிந்து கொள்ளாதபடிக்கு இவன் ஒரு உபதேசத்தை கட்டுகிறான். இதுதான் இந்த இடத்தில் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய காரியம். அதற்கு பிறகு 4ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்தை 8ஆம் வசனம் வரை உள்ள வசனங்களை பார்க்கும் பொழுது, இந்த தேவபக்தி ரகசியம் என்பது சரீர முயற்சியினால் கிடைக்கக்கூடிய காரியம் அல்ல என்று சொல்லி, இந்த சாத்தானுடைய அந்த சதியை, சாத்தானுடைய உபதேசங்களை எவ்வாறு தவறு என்று பவுல் இந்த 4ஆம் அதிகாரத்தில் தெளிவாக சொல்கிறார். அதற்கு முன்பாக நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காரியம் என்னன்னா, இந்த 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் காணப்படுகின்ற சில முக்கியமான வார்த்தைகளை குறித்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது நாம் பார்க்கக்கூடிய காரியம் என்னவென்றால், முதலில் 4:1 பார்க்கலாம்.
ஆகிலும் ஆவியானவர் வெளிப்படையாய்ச் சொல்லுகிறபடி பிற்காலங்களிலே மனசாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசுகளின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகிப் போவார்கள்.
இதுல சொல்லப்பட்ட காரியம் என்னவென்றால், பிற்காலங்களில் என்கிற வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. பிற்காலங்கள், பிற்காலங்கள் என்றால் என்ன என்று பார்க்கும் பொழுது, ஏதோ இப்பொழுது நாம் வாழ்கின்ற இந்த கடைசி காலத்தை குறிப்பதாக நாம் எடுத்துக்கொள்ளக் கூடாது. பிற்காலங்கள் என்று சொல்லப்படுவது எதை குறிக்கிறது என்றால், என்றைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பரத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ அந்த நாளிலிருந்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு திரும்ப வருகிற அந்த காலம் வரைக்கும் உள்ள காலப்பகுதி தான் பிற்காலங்கள் என்று எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அப்படி என்றால் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிசாசுடைய உபதேசம் ஏதோ இன்றைக்கு நேற்று ஏற்பட்ட காரியம் இல்லை. அவர் என்றைக்கு பரத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ அந்த நாளிலிருந்தே இந்த பிசாசு உபதேசத்தை பிசாசு போதித்துக் கொண்டே இருக்கிறான். இது ஒரு பகுதி. அடுத்ததாக பிசாசுடைய உபதேசம் என்பது வேறு, பிசாசை பற்றியுள்ள உபதேசம் என்பது வேறு. The doctrine does not mean the teaching about demons, but rather the doctrines which are inspired by the demons. அதாவது சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், பிசாசு போதிக்கிற உபதேசங்களுக்கும் பிசாசை பற்றிய உள்ள உபதேசங்களுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு. இந்த இடத்தில் பவுல் எதை குறித்து சொல்கிறார் என்றால், பிசாசு போதிக்கின்ற உபதேசம், அந்த தேவ பக்திக்குரிய ரகசியத்தை மழுங்க பண்ணும்படியாக பிசாசு இந்த இடத்தில் அவன் ஒரு ரகசியத்தை, அவன் ஒரு உபதேசத்தை இந்த இடத்தில் போதிக்கிறான். அடுத்ததாக நான் பார்க்கக்கூடிய காரியம் என்னென்றால், இதுல முக்கியமான ஒரு வார்த்தை காணப்படுகின்றது. அது என்ன வார்த்தை என்றால், மனசாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய மாயையினாலே அப்படிங்கிற வார்த்தை சொல்லப்பட்டிருக்குது. உண்மையான அர்த்தம் என்னவென்றால், ஒரு பொய்ய, பச்சை பொய்ய மனசாட்சி வித்துட்டு சொல்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய பொய்ய பிசாசு வஞ்சகத்தினாலே எல்லாருக்கும் போதிக்கிற காரியமா. அப்படியே இந்த வார்த்தையின் அர்த்தத்தை புரிந்து கொண்டு அந்த பொய் எவ்வளவு ஆபத்தானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் இந்த இடத்துல நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய காரியம். ஒரு பச்சை பொய்யை சொல்றான், அதான் அந்த உபதேசத்தை நீங்க படிச்சு பார்த்தா அந்த பச்சை பொய்ன்னு தெரியும். ஆனாலும் அவன் தந்திரமாக இந்த உபதேசத்தை போதிக்கின்றான். இதுதான் பிசாசுடைய உபதேசம் என்கிற காரியத்தினுடைய ஒரு மூலக்கூறை பற்றி அறிவதற்கான பேசிக் திங்ஸ். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய முக்கியமான வார்த்தை என்னவென்றால், வழிவிலகி போவார்கள், விசுவாசத்தை விட்டு வழிவிலகி போவார்கள் என்கிற வார்த்தையை பவுல் பயன்படுத்துகிறார். இதை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், இது ரட்சிப்பை இழப்பதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதாவது அவர்களுக்கு, அதான் நமக்கு ஒரு விசை கொடுக்கப்பட்ட அப்போஸ்தலருடைய அந்த விசுவாச பிரமாணத்தை விட்டு சற்று விலகி போகிற காரியமாகத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். It's a departure of historic faith. காலகாலமாக நம்முடைய 2000 ஆண்டுகளாக அப்போஸ்தலர் நமக்கு அளித்த அந்த விசுவாச பிரமாணத்தை விட்டு சற்று மாறுபட்டு நிற்பதுதான் விசுவாசத்தை விட்டு வழிவிலகி போகிற காரியம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த பிசாசின் உபதேசனுடைய ரெண்டு பகுதிகள், ரெண்டு காரியம் என்னவென்றால், ஒன்று திருமணம் செய்யக்கூடாது, அடுத்தது சில வகை உணவுகளை புசிக்கக்கூடாது. இந்த இரண்டை ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கலாம். முதலாவது காரியம் என்னவென்றால், திருமணம் செய்யக்கூடாது. திருமணம் என்பது தேவனால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு கனமுள்ள ஒரு காரியம். இதைத்தான் எபிரேயர் 13:4 பார்க்கும் பொழுது,
விவாகம் யாவருக்குள்ளும் கனமுள்ளதாயும் விவாக மஞ்சம் அசுசிப்படாததுமாயிருப்பதாக. வேசிக்கள்ளரையும் விபச்சாரக்காரரையும் தேவன் நியாயம் தீர்ப்பார்.
விவாக மஞ்சம் கனம் உள்ளதாக இருக்கிறது. விவாகம் யாவருக்குள்ளும் கனம் உள்ளது, விவாக மஞ்சம் அசூசைப்படாமல் இருப்பதாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேரேஜ் எல்லா மக்கள் மத்தியிலும் கனம் உள்ளதாக பார்க்க வேண்டும். கடவுள் ஏற்படுத்தின ஃபர்ஸ்ட் இன்ஸ்டிடியூஷன் அமைப்பு எதுவென்றால் திருமணம் தான். ஆதாமுக்கு ஏற்ற ஒரு திருமண வாழ்க்கையை ஆதாமுடைய விலா எலும்பிலிருந்து தேவன் படைத்தார். பலுகி பெருகுங்கள் என்று சொன்னார். திருமண உறவின் மூலமாக ஒரு சந்ததியை உருவாக்க வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம். அப்படி இருக்கும் பொழுது அந்த செக்ஸை ஒரு தவறான கண்ணோட்டத்தோடு கூட இந்த இடத்தில் பயன்படுத்தப்பட்டிருப்பது பிசாசனுடைய ஒரு காரியம். எனவே திருமண உறவு என்பது மிக முக்கியமான காரியம். கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள உறவை கிறிஸ்துவுக்கும் சபைக்கும் உள்ள உறவோடு பவுல் ஒப்பிட்டு பேசுவதாக எபேசிய பட்டணத்துக்கு எழுதிய நிருபத்தில் தெளிவாக பார்க்கலாம். அந்த அளவுக்கு கணவன் மனைவி உறவு என்பது மிகவும் புனிதமானது. அது மாத்திரமல்ல, எல்லா அப்போஸ்தலரும் திருமணமானவர் என்று 1 கொரிந்தியர் 9:5 தெளிவாக பார்க்கலாம்.
மற்ற அப்போஸ்தலரும் கர்த்தருடைய சகோதரரும் கேபாவும் செய்கிறது போல மனைவியாகிய ஒரு சகோதரியை கூட்டிக் கொண்டு திரிய எங்களுக்கும் அதிகாரம் இல்லையா?
எல்லா அப்போஸ்தலரும் திருமணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களால் பரப்பப்பட்ட அந்த கிறிஸ்தவத்தை பின்பற்றுகிற நாம் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று சொல்வது எந்த வகையிலும் நியாயமாக கருதப்பட முடியாது. அடுத்ததாக ஒரு முக்கியமான குறிப்பை பவுல் சொல்கிறார் பாருங்க. எங்கே என்றால் 1 கொரிந்தியர் 7:9 பார்க்கும் பொழுது,
ஆகிலும் அவர்கள் விரத்தராயிருக்க கூடாதிருந்தால் விவாகம் பண்ண கடவர்கள். வேகிறதை பார்க்கிலும் விவாகம் பண்ணுகிறது நலம்.
வேகிறதை பார்க்கிலும் விவாகம் பண்ணுகிறது மேல் என்று சொல்கிறார். கல்யாணம் ஆகாம அந்த ஆசையிலே வெதும்பி வெதும்பி வாழ்கிறதை விட திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழலாம் என்கிற காரியத்தை பவுல் சொல்லுடைய நோக்கம் என்னவென்றால், சில பேர் போதிக்கிற அந்த நிர்பந்தத்தின் நிமித்தமாக திருமணமாகாமல் வாழ்கிற வாழ்க்கை புனிதமானது, உயர்ந்தது என்று சொல்லி அதை அளவுக்கு மீறி குளோரிஃபை பண்ணி அந்த தந்திரத்துக்குள் விழுந்து அதை காப்பாற்ற முடியாமல் வேகிறதை பார்க்கிலும் விவாகம் பண்ணி சந்தோஷமா வாழுங்கள் என்ற இடத்தில் பவுல் திட்டம் தெளிவாக சொல்லி இருக்கிறார். இதுல முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால், ரட்சிப்பு என்பது இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுகள் மரணங்கள் மூலமாகத்தான் அவருடைய கிருபையினாலே இரக்கத்தினாலே கிருபையாய் நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம். சரீர முயற்சி அற்ப பயனுள்ளது என்பது ஒரு பகுதி. இன்னொரு பகுதி என்னவென்றால், நம்மளால் முடியாத ஒரு காரியத்தை, நேச்சுரலாவே கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு காரியத்தை கம்பல் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி திணித்து இது புனிதமானது என்று சொல்லி ஒரு ஸ்டேஜில் அவர்கள் கட்டுப்படுத்த முடியாமல் பாவத்தில் விழுகிற ஒரு தந்திரமான வழியை போதிக்கிறது இந்த சத்தியம். இது ஆபத்தான ஒரு காரியம். நேச்சுரலாவே திருமண உறவு என்பது தேவனால் அனுமதிக்கப்பட்ட ஒரு ஆசீர்வாதமான ஒரு காரியம். பெர்மிட்டட் பிளஷர். இது அனுமதிக்கப்படாத ஒரு காரியம் அல்ல. தேவனால் அனுமதிக்கப்பட்ட ஒரு சந்தோஷத்தை தடை செய்வது பிசாசனுடைய ஒரு காரியம். இதைத்தான் கொலோசிய பட்டணத்துக்கு எழுதும் போது பவுல் பயன்படுத்தாதே, ருசி பாராதே, தொடாதே போன்ற சத்தியங்களை கடுமையாக சாடுகிறார். அந்த சபையில் நாஸ்டிசம் என்கிற கோட்பாடு மிக தீவிரமாக ஆட்கொண்டு சபையை பாழாக்கின அந்த காலகட்டத்தில் நாஸ்டிசம் என்கிற கோட்பாட்டை கடிந்து சொல்லும் போது இந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். அதே போல பவுல் இந்த இடத்தில் இதை பிசாசின் உபதேசமாக திருமணம் செய்யாதே, புசிக்காதே என்று சொல்லக்கூடிய காரியத்தை பவுல் தெளிவாக சொல்கிறார். எனவே திருமணம் என்பது புனிதமான உறவு. சில பேருக்கு திருமணமாகாமல் இருக்கக்கூடிய ஒரு கிருபை கொடுத்திருந்தால் வெல் அண்ட் குட், அதை தடுக்க முடியாது. ஆனால் அந்த அழைப்பை பெறாமல் உபதேசத்தின் அடிப்படையில் ஃபோர்ஸ் பண்ணப்பட்டு திருமணமாகாமல் இருக்கிற வாழ்க்கையை ஒருவன் மேற்கொண்டால் அவன் பாவத்தில் விழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது திருமணமாகாமல் இருக்கக்கூடிய காரியம் என்பது இன்று நேற்றல்ல, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாகவே புற மதங்களில் பின்பற்றப்பட்ட ஒரு காரியம். பாபிலோன் தேசத்தில் இருந்து இந்த உபதேசம் எல்லா நாடுகளிலும் பரப்பப்பட்டது. பூசாரிகள் திருமணம் செய்து கொள்ள மாட்டார்கள். ஆசாரிகள், பூசாரிகள், அந்த மதத்தினுடைய குருமார்கள் திருமணம் செய்யாமல் இருப்பது அவர்கள் புண்ணியமான காரியமாக போதிக்கப்பட்டது. அதே போலதான் இந்த இந்தியாவிலும் கூட தமிழ்நாட்டில் பல இடங்களில் குகைகளில் சமண முனிவர்கள் திருமணமாகாமல் இல்லறத்தை துறந்து துறவரத்தை மேற்கொண்டு மோட்சத்தை அடைய முடியும் என்கிற தவறான புரிதலோடு வாழ்ந்த சம்பவங்களை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். எனவே திருமண உறவை புறக்கணித்து மீட்பை அடைய முடியும் என்பது பிசாசனுடைய வஞ்சகமான மோசடி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பவுல் எச்சரித்தபடியே பிசாசினுடைய உபதேசங்களில் சபைகளில் கிராஜுவலா வளரத் தொடங்கியதை சபை வரலாற்றிலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். இரேனியஸ் என்கிற தேவ மனிதன் தன்னுடைய குறிப்புகளில் என்ன எழுதியிருக்கிறார் என்றால், 2வது நூற்றாண்டின் இறுதி பகுதியில் திருமணமும் சந்ததியும் பிசாசினால் வந்த காரியம் என்று போதித்த உபதேசங்கள் சபைகள் மத்தியில் காணப்பட்டதாக அவர் எழுதியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, துறவிகளாக மாறக்கூடிய காரியம் பெருகிவிட்டதாக எழுதுகிறார். துறவிகள் எகிப்து தேசத்திலே தங்கி மலைகளில் குகைகளில் தங்கி ஒன்றும் சாப்பிடாமல் புசிக்காமல் சமைக்காமல் அவர்கள் விரதம் இருந்து தேவனை அடையலாங்கிற நம்பிக்கையோடு வாழ்ந்ததாக பல குறிப்புகள் காணப்படுகின்றன. துறவிகள் பெருகி போனார்கள். அதன் அடிப்படையில் அவர்கள் தங்கி வாழ்கின்ற மடங்களும் பெருகி போச்சு. மாங்ஸ் அண்ட் மானிஸ்ட்ரி பெருகி காணப்பட்டதாக சபை குறிப்புகளில் நாம் பார்க்கலாம். அடுத்த ஸ்டேஜ் என்னன்னா, ஆயர்கள் குருமார்கள் தங்கள் மனைவிகளை இழக்கும் போது, அவருடைய மனைவிகள் மரிக்கும் பொழுது அவர்கள் மறுபடியும் திருமணம் செய்வதை முதலில் தடுத்தார்கள். அதற்கு பிறகு ஆயர்கள் குருமார்கள் திருமணமே செய்து கொள்ளாமல் ஊழியம் செய்ய வேண்டுங்கிற கட்டுப்பாடு அடுத்த ஸ்டேஜில் வந்தது. அதனுடைய விளைவாகத்தான் இன்றைக்கு கத்தோலிக்க மார்க்கத்தில் திருமணம் செய்யாமலே ஊழியம் செய்ய வேண்டுங்கிற காரியம் சட்டபூர்வமாக கத்தோலிக்க மார்க்கத்தில் காணப்படுகின்றது. இவைகள் எல்லாம் எங்கே இருந்து ஆரம்பித்தது என்றால், திருமணம் செய்யக்கூடாதுங்கிற காரியத்தினுடைய அடிப்படையில் இந்த காரியங்கள் எல்லாம் நிகழ்ந்தது. திருமணமாகாமல் செய்கின்ற ஊழியங்களை சிறந்தது என்று சொல்லக்கூடிய சில காரியங்கள் இன்றைக்கும் தமிழக கிறிஸ்தவ மத்தியில் காணப்படுகின்றது. திருமணமாகாமல் செய்கின்ற ஊழியர்களே சிறந்தவர்கள், அவர்களே மேன்மையானவர்கள் என்று சொல்லக்கூடிய கருத்து பெருகி சபை மக்கள் மத்தியில் காணப்படுகின்றது. இதுவும் பிசாசினுடைய வலிமையான ஒரு எக்ஸ்டென்ஷன் ஆஃப் மினிஸ்ட்ரியாகத்தான் பார்க்க முடியுமே தவிர அது கர்த்தருடைய வசனத்தின் அடிப்படையில் அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரியமாக இல்லை. திருமணம் என்பது புனிதமானது, அது எல்லா நிலைகளிலும் புனிதமானது. ஊழியத்திலும் திருமணமாகி ஊழியம் செய்கிற காரியம் சிறந்த காரியம்தான். சில பேருக்கு திருமணமாகாமல் ஊழியம் செய்யக்கூடிய அழைப்பு இருந்தால் அது வரவேற்கத்தக்கதே தவிர, யாரையும் நிர்பந்தம் பண்ணி உபதேசமாக திருமணமாகாமல் செய்யக்கூடிய ஊழியங்கள் தான் சிறந்தது என்று சொல்லக்கூடிய கருத்து வேதத்தின்படி ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. எனவே திருமணம் செய்யக்கூடாது என்கிற இந்த பிசாசுடைய உபதேசத்தை நாம் ஜாக்கிரதையாக கையாள வேண்டும். அடுத்தபடியாக பிசாசு போதிக்கிற இன்னொரு உபதேசம் என்னவென்றால், சில குறிப்பிட்ட பொருட்களை சாப்பிடக்கூடாது என்கிற சத்தியத்தை அவன் சபைகளுக்குள்ளே திணிப்பதாக 1 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 3ஆம் வசனத்தில் பார்க்கலாம்.
விசுவாசிகளும் சத்தியத்தை அறிந்தவர்களும் ஸ்தோத்திரத்தோடே அனுபவிக்கும்படி தேவன் படைத்த போஜன பதார்த்தங்களை விலக்கவும் வேண்டுமென்று அந்த பொய்யர் கட்டளையிடுவார்கள்.
அதாவது குறிப்பாக புலால் சம்பந்தப்பட்ட உணவுகளை சாப்பிடக்கூடாது என்கிற போதனையை அவன் விசுவாசிகளுக்குள்ளே திணிப்பான். இதற்கு என்ன காரணம் என்றால், புலால் உணவை தவிர்ப்பதன் மூலமாக சரீர ஒடுக்கத்தை மேன்மைப்படுத்தி சரீர ஒடுக்கத்தின் மூலமாக ரட்சிப்பை அடைந்து கொள்ளலாம் என்கிற இன்னொரு மாற்று வழியை சபைக்குள்ளே திணிப்பான். புலால் உணவு என்பது ஆசைகளை இச்சைகளை தூண்டக்கூடிய உணவாக கருதப்படுகின்ற காரணத்தினாலே அந்த புலால் உணவுகளை தவிர்த்து மாமிச இச்சைகளுக்கு விலக்கி ஒரு பசியோடு பட்டினியோடு தேவனை அடைய முடியுங்கிற தவறான சுய முயற்சியின் மூலமாக ரட்சிப்பை பெற முடியுங்கிற ஒரு காரியத்தை இவன் சபைகளுக்குள்ளே போதிப்பான். அவனுடைய மெயின் எய்ம் என்னன்னா, இயேசு கிறிஸ்துவின் பாடுகள் மரணங்கள் மூலமாகத்தான் ரட்சிப்பு வரும் என்கிற சத்தியத்தை திருப்புவதற்காக சரீர முயற்சி என்கிற ஒரு மிகப்பெரிய ஆயுதத்தை பயன்படுத்துகிறான். அந்த ஆயுதத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு உபதேசம்தான் இந்த சில உணவுகளை சாப்பிடக்கூடாதுங்கிற ஒரு காரியம். இதை பற்றி வேதம் சொல்கிற காரியம் என்னவென்றால், பழைய ஏற்பாட்டில் சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தாலும் கூட புதிய ஏற்பாட்டை பொறுத்த அளவில் ஆண்டவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். மார்க் 7:15 பார்க்கும் பொழுது
மனுஷனுக்கு புறம்பே இருந்து அவனுக்குள்ளே போகிறதொன்றும் அவனை தீட்டுப்படுத்த மாட்டாது. அவன் உள்ளத்திலிருந்து புறப்படுகிறவைகளே அவனை தீட்டுப்படுத்தும்.
இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், மனுஷனுக்கு புறம்பே இருந்து அவனுக்குள்ளே போகிற எந்த ஒரு காரியமும் அவனை தீட்டுப்படுத்தாது. அவனுக்கு உள்ளே இருந்து வெளிவருகிற பொறாமை, இச்சை, காமம் போன்ற காரியங்கள் தான் மனிதனை தீட்டுப்படுத்தும் என்று தெளிவாக சொல்லி இருக்கிறார். எந்த பொருளும் தன்னில் தானே தீட்டுப்பட்டதல்ல. ஒரு பொருள் தீட்டுப்படாமல் இருக்கும் பொழுது அந்த உணவை தவிர்ப்பதன் மூலமாக ரட்சிப்பை அடைய முடியும் என்று சொல்வது இலவசமாக கிருபையாக நமக்கு கிடைக்கக்கூடிய ரட்சிப்பை மட்டம் தட்டுவதாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, கொர்நேலியு வீட்டுக்கு பேதுரு செல்வதற்கு முன்பாக அவன் கண்ட தரிசனத்தில் அவனுக்கு உரைக்கப்பட்ட ஒரு வார்த்தை என்னவென்றால், தேவன் சுத்தமாக்கினவைகளை நீ தீட்டாக எண்ணாதே என்கிற சத்தியத்தை 2 தடவை அவன் கேட்டான். தேவன் சுத்தமாக்கின எதையும் நாம் தீட்டுப்படுத்தக்கூடாது. அப்படி என்றால் நாம் எந்த ஒரு பொருளையாவது ஜெபம் பண்ணி அதை சாப்பிடும் பொழுது அது பரிசுத்தமாக மாறிவிடுகிறது. அப்படி பரிசுத்தமாக்கப்பட்ட பொருளை தீட்டு என்று கருதி நாம் ஒதுக்கி வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி பரிசுத்தமாக்கப்பட்ட பொருளை தீட்டாக மாற்றுவதற்கு பிசாசுக்கு கூட அதிகாரம் கிடையாது. நாம் எந்த ஒரு பொருளையும் ஜெபம் பண்ணி அதை சாப்பிட்டுக் கொள்ளலாம். ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் மெடிக்கல் கிரவுண்ட்ல வேணா இருக்கலாமே தவிர ஆவிக்குரிய கண்ணோட்டத்தில், ஆவிக்குரிய சித்தாந்தத்தின் அடிப்படையில் இந்த உணவை சாப்பிடலாம், சாப்பிடக்கூடாது என்கிற காரியம் வேதத்தின்படி சரியல்ல என்பதை நாம் உணர்ந்து கொள்ளக்கூடிய காரியமாக இருக்கிறது. 1 கொரிந்தியர் 10:30 கூட பார்க்கும் பொழுது,
மேலும் நான் அதை ஸ்தோத்தரிப்புடனே அனுபவித்தால் ஸ்தோத்தரித்து அனுபவிக்கிற பொருளை குறித்து நான் தூஷிக்கப்படுவானேன்?
நாம் கடவுளுக்கு நன்றி செலுத்தி சாப்பிடுகிற எந்த காரியத்தையும் கடவுள் ஏற்றுக்கொள்கிறார். இதன் மூலம் நாம் உணர்த்தக்கூடிய காரியம் என்னன்னா, இது ஆரம்பத்தில் எப்படி ஆரம்பிச்சதுன்னா, சில பொருட்களை சாப்பிடக்கூடாது. அது பின்னால டெவலப் ஆகி டெவலப் ஆகி இப்பொழுதுள்ள காலங்கள் என்ன நடைமுறை ஏற்பட்டது என்றால், ஒரு குறிப்பிட்ட காலங்களில் குறிப்பிட்ட உணவை சாப்பிடாமல் தேவனுக்கு அர்ப்பணிப்போடு வாழ வேண்டுங்கிற ஒரு போலியான பக்தி மார்க்கம் சபைக்குள்ளே வந்துவிட்டது. முதல்ல குறிப்பிட்ட உணவு மட்டும் சாப்பிடக்கூடாதுங்கிற அந்த ஒரு பிசாசின் உபதேசம் இப்ப எக்ஸ்டெண்ட் ஆகி குறிப்பிட்ட காலங்களில் சரீரத்தை ஒடுக்கி அடக்கி தேவனுக்கு முன்பாக பரிசுத்தமா வாழ வேண்டுங்கிற ஒரு கருத்து ஏதோ ஒரு காரியத்தை சொல்லி சபைக்குள்ளே இன்னைக்கு புகுத்தப்பட்டு வருகிறது. இதுவும் தேவனுடைய ரட்சிப்பை மட்டம் தட்டுகிற ஒரு காரியம். எல்லா நேரத்திலும் எல்லா காலத்திலும் இறைபக்தி மட்டுமே நம்மளை மோட்சத்திற்கு ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியுமே தவிர சரீர முயற்சியின் மூலமா எந்த ஒரு காரியத்தையும் சாதிக்க முடியாது. இதெல்லாம் சரீர முயற்சிகள். இதை சாப்பிடக்கூடாது, இதை தவிர்க்க வேண்டும், ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தவிர்க்க வேண்டும், குறிப்பிட்ட காலத்தை புனிதமாக கருதி அந்த புனித காலத்தில் இவையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்று சொல்லுகிற உபதேசங்கள் எல்லாம் வேதத்தின்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய உபதேசங்கள் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இதற்காகத்தான் இந்த அதிகாரத்தினுடைய 8வது வசனங்களில் தேவ பக்தியே மிகுந்த ஆதாயமானது, தேவ பக்தியின் மூலமாக இம்மையிலும் மறுமையிலும் வாழக்கூடிய மிகப்பெரிய வாக்குத்தத்தங்கள் நமக்கு இருப்பதாக பவுல் இந்த இடத்தில் தெளிவாக சொல்லியிருக்கிறார். இதன் மூலம் நான் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் என்னவென்றால், இந்த பிசாசின் உபதேசத்தினுடைய அடிப்படையான நோக்கம் என்னவென்றால், இலவசமாக கொடுத்த ரட்சிப்பை மடைமாற்றம் செய்து திருப்பி சரீர முயற்சியின் மூலமாக ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளலாம் என்கிற மிகப்பெரிய ஆவிக்குரிய மோசடிதான் இந்த பிசாசினுடைய உபதேசங்கள். எனவே இந்த கடைசி காலங்கள் இம்மாதிரியான உபதேசங்களுக்கு எச்சரிக்கையாயிருந்து நாம் தேவன் படைத்ததா இது சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிட வேண்டும் என்று சொல்வதெல்லாம் இறைவன் படைத்த சிருஷ்டிப்பை நாம் களங்கப்படுத்துவதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தேவன் தாம் படைத்தது எல்லா நன்மை என்று கருதி இருக்கும் பொழுது குறிப்பிட்ட உணவை மட்டும் சாப்பிடக்கூடாது, சாப்பிட வேண்டாம் என்று சொல்வதெல்லாம் வேதத்தின்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தல்ல. நாம் எல்லா நேரத்திலும் தேவன் அனுமதித்த எதையும் நாம் அனுபவிக்கலாம். Whatever God permits us, we can enjoy. Whatever God gives, எதையெல்லாம் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறாரோ அதையெல்லாம் ஜெபம் பண்ணி சாப்பிடலாம். இதுதான் உண்மையான சத்தியம். இதற்கு மாறாக எந்த சத்தியம் போதித்தாலும் அது வேதத்தின்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய சத்தியம் அல்ல. இந்த செய்தியில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் நீங்க லைக் கொடுங்க. இதை பற்றி உள்ள உங்க கமெண்ட்ஸை நிச்சயமாக நீங்கள் எழுதுவீர்கள் என நம்புகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.